காவேரி கிட்ட இன்னும் ஒரு சைன் வாங்கணும்னு சொல்லி வக்கீலும் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறப்போ, நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வரும்போது எப்படியாவது சைன் வாங்கிடலாம்னு சொல்லி இங்கே விஜய் சொல்லிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு இங்கே காவேரி விஜய் போகும்போது காவேரியை கூப்பிட்டு வக்கீல் வருவாரு, அவர் கேட்குற இடத்துல ஒரு சைனை போட்டு அனுப்பிவிடுன்னு சொல்லும்போது, அதான் அன்னைக்கே போட்டு கொடுத்துட்டேனே, திரும்பவும் எதுக்காக சைன் வாங்குறீங்கன்னு சொல்லி இங்க கேட்குறாங்க விஜய் கிட்ட காவேரியும். சொல்றதை மட்டும் செய் காவேரி, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதன்னு சொல்லி எங்க காவேரி கிட்ட கோவமா இருக்கிற மாதிரி காட்டிட்டு அந்த பக்கம் போய் சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க எங்க விஜயும். காவேரிக்கு மனசுல ரொம்ப சங்கட்டமா போயிடுது. கா சைன் தானே, சைன் போட்டு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் இந்த ஆஃபீஸ் மட்டும் இல்லை வீட்டுக்கு கூட நான் வரமாட்டேன்னு நினைச்சு எங்க காவேரி ஒரு ரொம்ப கோவத்துல முடிவெடுக்கிறாங்க. வக்கீல் வராரு. வக்கீல் வந்து இங்க சைன் கேட்க சைனையும் போட்டு கொடுத்துட்டு காவேரி அங்க ஆஃபீஸை விட்டு விஜய் கிட்ட கூட சொல்லாம கிளம்பி வெளியில போக கொஞ்ச நேரத்துல அங்க மீட்டிங் ஹால் முடிச்சுட்டு வெளியில வர விஜய், ஆமா காவேரி எங்கன்னு சொல்லி கேட்க, காவேரி மேடம் இப்பதான் வெளியில கிளம்பி போனாங்கன்னு ஆஃபீஸ் ஸ்டாப் ஒருத்தவங்க பார்த்துட்டு சொல்லும்போது, இந்த நேரத்துல வெளியில எங்க போனான்னு சொல்லி காவேரிக்கு ஃபோன் பண்ணா காவேரி ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. காவேரி இப்படி ஃபோன் அட்டன் பண்ணாம இருக்கிறத நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க எங்க விஜயும். வீட்டுக்கு தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா அங்கேயும் காவேரி வரலன்னு சொன்னதுக்கு பிறகு ரொம்ப பயந்து போறாங்க. நம்ம பேசினதுனால எதுவும் கோவப்பட்டு எங்கேயும் போயிட்டாலாம், அன்னைக்கு எங்கேயோ போன மாதிரி இன்னைக்கு எங்கேயாவது போயிட்டாலாம் நினைச்சு ரொம்ப பதட்டப்படுறாங்க விஜய். கடைசியில காவேரி கால் அட்டன் பண்றாங்க. இப்ப எதுக்கு எனக்கு தொண தொண ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறப்போ, என்ன காவேரி இந்த நேரத்துல ஆபீஸ் இல்லாம எங்க போன, வீட்டுக்கு ஃபோன் பண்ணா அங்கேயும் வரலன்னு சொல்றாங்க, ஆமா நீ இப்ப எங்க இருக்குன்னு சொல்லி கேட்க, நான் கோவில தான் இருக்கேன்னு சொல்லி இங்க போனை வச்சிடறாங்க. சரின்னு சொல்லி பதறி அடிச்சு இங்க கோவிலுக்கு வேகமா விஜய் போனா அங்க கோவில்ல உட்கார்ந்துருக்காங்க காவேரியும். என்ன காவேரி இப்ப நீ எதுக்காக இவ்வளவு கோவப்பட்டு அதுவும் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேக்குறப்போ, நான் தான் உங்க லைஃப்ல எதுவுமே இல்லைன்னு ஆயிட்டேன்ல விஜய், அதான் இப்போ கம்பெனிலையும் எனக்கு முக்கியமான பொறுப்பு எதுவும் இல்லைன்னு சொல்லி தானே இந்த சைனை வாங்கியிருக்கீங்க, வீட்லயும் சொத்துல வந்துட்டு பாதி சொத்து உங்க மனைவிக்கு தான் சொல்லி உங்க அம்மாவும் அப்பாவும் எழுதி வச்சுட்டு போனதுனால அந்த சொத்தை வேற வழி இல்லாம எனக்கு பேர்ல பாதி மாத்துனீங்க, இப்ப அது கூட எனக்கு தேவையில்ல, அதையும் நான் சைன் பண்ணி கொடுத்துட்றேன், டிவோர்ஸும் ஆக போதும், இதுக்கப்புறம் நான் எந்த உரிமையில உங்க கம்பெனில வந்து ஒர்க் பண்றது, எந்த உரிமையில நான் வீட்டுக்கு வர்றது சொல்லுங்க பாக்கலாம். இந்த விஷயம் என்னைக்காத இருந்தாலும் வீட்டுல தாத்தா பாட்டின்னு எல்லாருக்கும் தெரிய வரதானே போகுது, அதை நான் இன்னைக்கே சொல்லலான்னு இருக்கேன்னு சொல்லும் போது அவசரப்பட்டு எதுவும் செய்யாத காவேரி அப்படிங்கிறாங்க. நான் அவசரப்படவே இல்லையே, நான் எது நடக்க போகுதோ அதை பத்தி தானே தாத்தா கிட்டே பேச போறேன்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்ச நேரத்துல தாத்தா இங்க வந்துருவாரு, தாத்தாவுக்கு நான் ஃபோன் பண்ணி எப்பவும் இங்க வர சொல்லிட்டேன், தாத்தா கிட்ட விஷயத்த சொல்லிட்டு நான் இப்படியே எங்கேயாவது கிளம்பி போயிடுறேன், இனிமே உங்க லைஃப்ல நான் எப்போதும் வரமாட்டேன், உங்களுக்கும் எனக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை, எந்த தொடர்பும் இருக்காது அப்படின்னு சொல்லி எங்க காவேரி ரொம்ப வேகமா சத்தமா பேசவும் செய்யறாங்க. இதை கேட்ட எங்க விஜய் கொஞ்சம் அமைதியா இருக்கியா, நான் என்ன சொல்ல வரேன்றத பொறுமையை கேளு அப்படின்னு சொன்னாலும் எங்க காவேரி ரொம்ப வேகமா சத்தம் போட அங்க இருக்க எல்லாரும் வேடிக்கையும் பார்க்க ஆரம்பிக்க அங்க விஜய் எல்லாரையும் சமாதானப்படுத்தி ஒன்னும் பிரச்சனை இல்லை போங்கன்னு அனுப்பிவிட்டு எங்க காவேரியை பார்த்து, இங்க பாரு காவேரி, முதல்ல என்ன ஒரு நிமிஷம் பாருன்னு சொல்றேன்ல அப்படிங்கிறாங்க.
காவேரியும் பார்க்க இப்போ என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப முறப்பா பார்க்க, இப்ப எதுக்காக நீ இவ்வளவு அவசரப்பட்டு இந்த முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்ல, அவசரப்படலையே, நீங்க எடுத்த முடிவு என்னைக்கா இருந்தாலும் நடக்க போகுதுதான், அதை நம்ம முதலே சொல்லிடலாம்ல தாத்தா கிட்ட. நான் வீட்டை விட்டு போறதுக்கு முதல்ல சொன்னா தாத்தா முதல்ல இதை ஏத்துக்க மாட்டாரு, அவர் மனசு ரொம்ப சங்கடப்படும். இதை முன்கூட்டியே சொல்லிட்டேனா அவர் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாவும் இருக்கும்ல, எனக்கு நிம்மதியா இருக்கும்ல முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டேங்க விஜய் சொல்ல சொல்ல நீயா ஏதாவது கேட்காம முடிவெடுத்துக்கிட்டே இருக்க, என்ன பேசவும் விடமாட்டேன்னு சொல்லும்போது இதுக்கப்புறம் என்ன பேசி என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம், எதுவுமே ஆக போறதில்ல, இனி உங்க லைஃப்ல நான் வரமாட்டேன், உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், இப்பவே இங்கேருந்து நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்துட்டே இருக்காங்க. தாத்தா வராங்க. என்னாச்சுப்பா, எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணி என்னம்மா என்ன பிரச்சனை, இங்க எதுக்காக வர சொன்னேன்னு சொல்லி எங்க தாத்தா கேக்குறாங்க. டேய் என்னடா விஜய் எனக்கு ஃபோன் பண்ணி காவேரி எங்கன்னு கேட்டா ஆனா எனக்கு முன்னாடி வந்து நிக்கிறேன்னு எங்க தாத்தா சொல்லும்போது, தாத்தா கொஞ்ச நேரத்துல போன் எடுத்து இவளே எங்க இருக்குன்னு சொல்லிட்டா, இப்பதான் வந்தேன், என்னை பேசவே விடாம இவ பாட்டு பேசிக்கிட்டே இருக்கா தாத்தா அப்படின்னு விஜய் சொல்ல, என்னம்மா பிரச்சனைன்னு எங்க காவேரி கிட்ட கேக்குறாங்க. தாத்தா அது வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது, தாத்தா நானே சொல்றேன்னு எங்க விஜய் சொல்ல, இல்ல தாத்தா நானே சொல்றேன்னு எங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ண யோ யாராவது ஒருத்து மட்டும் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா கையில வந்து அந்த ஃபைலோடய வந்து நின்னுட்டு இருக்காரு. தாத்தா நான் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி உங்ககிட்ட பேசணும், நான் உங்ககிட்ட இதை பத்தி சொல்றேன்னு நீங்க என்ன தவறாவும் நினைச்சுக்க கூடாது. என் தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக தான் நான் விஜயை கல்யாணம் பண்ணேன். நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம்ன்ற விஷயத்த வந்து எங்க தாத்தாட்ட சொல்றாங்க. தாத்தா இதை கேட்டு அதிர்ச்சி ஆகாம எல்லாம் எனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னதும், என்ன தாத்தா சொல்றீங்கன்னு ரொம்ப அதிர்ச்சியாக, இந்த விஷயம் ஒரு நாள் நீங்க ரெண்டு பேரும் வேகமா மாடியில சத்தம் போட்டு பேசும்போது எதாச்சியா வந்து என் காதுல விழுந்தது, அப்போதுல இருந்தே எனக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனா இப்பதான் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடுச்சுமா, நீங்க தான் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டீங்களேன்னு சொல்ல, இதை கேட்ட எங்க காவேரியும் ஆனா அது எங்க உங்க பேரை நினைக்கவே இல்லையே தாத்தான்னு எங்க விஜய பார்த்தா சொல்ல, தாத்தா என்ன பேசவே விடமாட்டா தாத்தான்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே எங்க தாத்தாவை பார்க்க, இதுக்குதான் விஜய் முதல்லயே நான் சொன்னது, எதுவா இருந்தாலும் நேரடியா காவேரியை கூப்பிட்டு தனியா பேசணும், ஆனா எதை பத்தியுமே நீ கேட்கவே இல்லை, இப்ப பாரு காவேரி எவ்வளவு பெரிய முடிவு எடுத்து நின்னுட்டு இருக்கான்னு சொல்லி எங்க தாத்தா காவேரியை பார்த்துக்கிட்டு விஜயை திட்டுறாங்க. என்ன தாத்தா சொல்றீங்க, அப்போ நான் வீட்டை விட்டு போவேன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு சொல்ல, தெரியுமா, ஆனா நீ வீட்டை விட்டு போவேன்னு இல்ல, நீ எப்போதுமே எங்க காவேரி விஜய் கூட தான் வாழுவான்றதை எனக்கு நல்லா தெரியும், நீ வீட்டை விட்டெல்லாம் போக மாட்ட, கடைசி வரைக்கும் விஜய்க்கு மனைவியா இதே வீட்டுலதான் இருப்ப அப்படின்னு சொல்லும் போது, அது எப்படி தாத்தா இவர் தான் என்கிட்ட சைன் வாங்கிட்டாரேன்னு சொல்ல, முதல்ல இதை உன் கையாலேயே இதே இடத்துல கிழிச்சு போடுப்பா விஜய் அப்படின்னு சொல்றப்போ, இதை நான் அன்னைக்கே செஞ்சிருக்கலாம் தாத்தா, இவளுக்கு என் மேல நிறைய நம்பிக்கை இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இவதான் என் மேல நம்பிக்கை இல்லாம நடந்துட்டு இருக்கான்னு சொல்ல, என்ன தாத்தா சொல்றீங்கன்னு காவேரி புரியாம விழிப்பிடிங்க நின்னுட்டு இருக்க. அட ஆமாமா காவேரி, இதுக்கப்புறம் இந்த பா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன ஆக போகுது, விஜய்க்கு உன் கூட தான் வாழ சந்தோஷம், அது மட்டும் இல்ல கம்பெனில ஈக்குவல் ஷேர் கொடுக்கறதுக்காக தான் அந்த வக்கீல் கிட்ட உன்கிட்ட கையெழுத்தும் வாங்கினான், இப்படி எல்லாமே உனக்காக பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கான், ஆனா அது புரியாம நீ என்னடானா இங்க கோவில்ல வந்து உட்காந்துக்கிட்டு இப்படியே கிளம்புறேன்னு சொன்னா எப்படி மாதுன்னு சொல்ல, என்ன தாத்தா சொல்றீங்கன்னு அதிர்ச்சியில நிக்க, நீ தான் என்ன பேசவே விடலையே காவேரி, உனக்கு சர்ப்ரைஸா இதை கொடுக்கலாம் தான் நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள இந்த வக்கீல் வந்து திரும்ப சைன் வாங்குறேன்னு சொல்லி இப்ப எல்லா உண்மையும் உனக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க காவேரி எதுவுமே வெளி புரியாம விழி பிதுங்கி நின்னுட்டு இருக்காங்க. அட ஆமாம்மா, விஜய் சொல்றதுதான் உண்மைன்னு எங்க தாத்தா திரும்பவும் சொல்றாரு.